கடல் ஆமைகளை பாதுகாக்க வேண்டியதன் அவசியம் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். கடல் ஆமைகள் உலகம் முழுவதும் பார்த்திங்கன்னா வெப்பமண்டல மற்றது வந்து மித வெப்பமண்டல கடல்களில் வசிக்கக்கூடிய உயிரினமாக இருக்கிறது. முன்பு பார்த்திங்கன்னா மில்லியன் கணக்கான கடல் ஆமைகள் பூமியில் வந்து பெருங்கடலில் வந்து சுற்றி திரிஞ்சனதாம். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா அவை வெகுவாக குறைந்து விட்டது. கடல் ஆமைகளை வந்து பாதுகாப்பது சுற்றுச்சூழல் சமநிலை, பொருளாதார நன்மைகள் மற்றது கலாச்சார முக்கியத்துவம் என பல காரணங்களுக்காக வந்து மிகவும் முக்கியமானது. மற்றது வந்து கடல் ஆமைகளின் வந்து இருப்பு சுற்றுச்சூழலின் ஆரோக்கியத்திற்கும் பார்த்திங்கன்னா நிலத்தன்மைக்கும் மிகவும் இன்றியமையாததுன்னு சொல்லலாம். அவை இல்லைன்னு சொன்னால் இயற்கை ஒழுங்கு வந்து சீர்குலைந்தது. மற்ற உயிரினங்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒட்டுமொத்த சுற்றுச்சூழல் அமைப்பையும் பாதிக்கும்னு சொல்லலாம். பச்சை கடல் ஆமைகள் வந்து முதன்மையாக வந்து தாவர உண்ணிகள். இவை வந்து பார்த்தீங்கன்னா கடலில் உள்ள புல் படுக்கைகளை வந்து மேய்கிறது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா பவளப்பாறைகளில் வந்து கடலில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு மிகவும் இன்றியமையாத ஒன்றாகவும் ஆமைகள் வந்து பவளப்பாறைகளுடன் வந்து போட்டியிடக்கூடிய ஒரு கடல் பாசிகளை உண்பதன் மூலமும் பவளப்பாறை ஆரோக்கியத்தை வந்து காக்கிறது. வேகமாக வளரக்கூடிய கடற்பாசிகளை வந்து உண்பதால் தான் பவளப்பாறைகள் வந்து செழித்து வளர்கிறதாம். இதனால் பல்லுயிர் பெருக்கமும் பவளப்பாறையின் ஆரோக்கியமும் வந்து மேம்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா இந்த கடல் ஆமைகள் ஜெல்லி மீன்களை உண்பதில் திறமை வாய்ந்ததாக இருக்கிறதா. இல்லாவிட்டால் வந்து ஜெல்லி மீன்களின் எண்ணிக்கை வந்து அதிகமாகி அவை வந்து பார்த்திங்கன்னா லார்வா மீன்களின் எண்ணிக்கையை வந்து குறைச்சிருமா. அதாவது லார்வா மீன்களை வந்து ஜெல்லி மீன்கள் இரையாக்கி கொள்ளுமா. மேலும் இவை வந்து கடல்வாழ் உயிரினங்களுக்கும் மனிதர்களுக்கும் கூட வந்து தீங்கி விளைவிக்கிறது. ஆமைகள் பார்த்தீங்கன்னா கடற்கரைகளில் குஞ்சு பொறித்து முட்டை இடுகிறது. குஞ்சு பொறிக்காத முட்டைகள் மற்றது முட்டை ஓடுகள் மணலில் வந்து உள்ள தாவரங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஊட்டச்சத்துக்களை கூட வழங்குகிறது. இதனால் மணல் மேடுகள் உறுதியாக இருந்து கூட கடலோர அரிப்பை வந்து தடுக்க உதவுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா கடல் தள வண்டங்களில் வந்து உள்ள ஊட்டச்சத்துக்களை வந்து மறுசுழற்சி செய்யக்கூட உதவுகிறது. உலகெங்கிலும் பார்த்தீங்கன்னா கடலோர ஆமைகளை பார்க்குறதுக்கே வந்து மக்கள் வந்து கணிசமாக கூடுவாங்க. இதனால் கூட சுற்றுலா மூலம் அந்தந்த நாட்டிற்கு உரிய கணிசமான வருமானத்தை கூட உருவாக்குறது. கடல் ஆமைகள் பார்த்தீங்கன்னா இறைச்சி அல்லது ஓடுகளுக்காக அறுவடை செய்யப்பட்டு இறப்பதை விட சுற்றுலா மூலம் வந்து உயிருடன் இருப்பது மிகவும் மதிப்பு வாய்ந்தது என்று ஆய்வுகள் சொல்கிறாங்களா. பல பழங்குடி கலாச்சாரங்களில் கூட கடல் ஆமைகள் கலாச்சாரமற்றது ஆன்மீக முக்கியத்துவத்தை கூட கொண்டுள்ளது. கடல் ஆமைகள் பார்த்தீங்கன்னா மாசுபாடு, வாழ்விட அழிவு மற்றது காலநிலை மாற்றம் போன்றவற்றுக்கு வந்து மிகவும் உணர்திறன் கொண்டவை.
அவற்றை பாதுகாப்பது கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானதுன்னு சொல்லலாம். கடல் ஆமைகளை வந்து பாதுகாப்பது என்பது ஒரு இனத்தை காப்பாற்றுவது மட்டுமில்லாமல் பெருங்கடலின் ஆரோக்கியத்தை வந்து பாதுகாப்பதாகும்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.